நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த மாதம் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து 10 நாட்களுக்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக மேல்கூடலூரில் 80க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை கொண்ட கோக்கால் என்ற குடியிருப்பு பகுதிகளில் நிலங்களில் விரிசல் ஏற்பட்டு வீடுகள் மற்றும் சாலைகள் சேதமடைந்தன. தொடர்ந்து மழையின் தாக்கம் நீடித்து வந்ததால் நிலங்களில் விரிசல் ஏற்பட்டு 8க்கும் மேற்பட்ட வீடுகள் முற்றிலும் இடிந்து சேதமடைந்தன. அதேபோல் அப்பகுதியில் இருந்த முதியோர் காப்பகத்தின் கட்டிடங்களில் விரிசல் ஏற்பட்டு இடிந்து சேதமடைந்ததால் முதியோர் இல்லத்திலிருந்து 53க்கும் மேற்பட்ட முதியவர்கள் மீட்கப்பட்டு வேறு பகுதிகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இந்த நிலையில் கோக்கால் பகுதியில் நாளுக்கு நாள் ஏற்பட்டு வரும் நில விரிசல் காரணமாக அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் நீலகிரி மாவட்ட நிர்வாகம் உத்தரவின்படி புவியியல் துறையைச் சேர்ந்த வல்லுநர்களால் ஆய்வு மேற்கொண்டு வல்லுநர்களின் அறிவுறுத்தலின்படி கிராம பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களை தற்காலிகமாக முகாம்களில் தங்க வைக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து பாதிப்புகள் ஏற்பட்டால் உடனடியாக வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு தொடர்பு கொள்ள அவசர உதவி எண்ணையும் வெளியிட்டு நில விரிசல் தொடர்ந்து ஏற்பட்டால் குடியிருப்பு வாசிகளை முகாமில் தங்க வைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தொடர்ந்து ஏற்பட்டு வரும் நில விரிசல் காரணமாக வீடுகள் முற்றிலுமாக இடிந்து சேதமடைந்த அப்பகுதியைச் சேர்ந்த 2 குடும்பங்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அதேபோல் 6 குடும்பங்கள் அவர்களது உறவினர்கள் வீடுகளுக்கு சென்றனர். இதனால் நிலங்களில் ஏற்பட்டு வரும் விரிசல் காரணமாக வீடுகள் முற்றிலும் இடிந்து சேதமடைந்தால் முகாமில் தங்கியுள்ளதாகவும் அதிகாரிகள் தங்களுக்கு மாற்று இடங்களில் குடியிருப்புகளை கட்டித்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முகாமில் தங்கியுள்ளவர்கள் தெரிவித்தனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
அப்புறம் நீ தான் அப்படி சொன்னியாடா, அப்படி சொன்னியாடான்னு.
என்ன?
பெண் குழந்தைங்கங்க. ஒரு பொண்ணை கல்யாணத்துக்கு கடனெல்லாம் வாங்கி கட்டி கொடுத்து நாங்கள் இத்தனையும் செஞ்சுட்டு இன்னொரு பொண்ணு படிச்சுட்ருக்கா. அவளோட படிப்பு இது பார்க்கணும், எல்லாமே பார்க்கணும். இன்னும் எங்களால் வீடு கட்டுற நிலமையிலலாம் நாங்கள் இல்லைங்க. அதனால் நீங்கள் தான் எங்களுக்கு பார்த்து ஏதோ ஒரு நல்ல முடிவு எங்களுக்கு வேறு இடம் கொடுத்து நல்ல இடம் கொடுத்து வீடு கட்டி தரணுங்க.
RAGAM TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.